அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். என் அன்பு ஆன்மீக சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் நாளுக்குரிய மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள். என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ள விரும்புபவர்கள் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டைமிங் கொஞ்சம் மாற்றிருக்கேன், ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை தை மாதம் பதினெட்டாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி அப்படின்னு ஆதிபராசக்தியை அன்னைய மனசார தியானம் பண்ணிட்டு நூத்தி நாற்பத்தி நாலு முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருகின்ற மகா சிவராத்திரி திருவிழாவை மறக்காம எல்லாரும் கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு ராத்திரி மகா சிவராத்திரி மட்டும் நீங்க கண் விழித்து நான்கு ஜாமும் சிவசிந்தனையோட இருந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு நடக்கும். Anandha oli foundation சார்பாக மகா சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாட போகிறோம். அதனுடைய விளக்க ஆடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு எந்த சந்தேகனாலும் தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் எழுந்து குளிச்சுட்டு ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நாள் ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.